இதோ பாத்தியா, அடுத்து மனு கொடுக்குறான். ஒன்னு ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன். என்னடா டேய், ஆ- ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பிரபாகரன் மகன் காட்டிக்கிட்டு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன், ஒரு ஓட்டை போடு, நாட்டை என்கிட்ட கொடு, அங்க எவனாவது வந்தான்னா சொல்லு. டேய், இந்திய கடலுக்குள்ள இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவனை சுட்டுருக்கான்டா. ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர், அஞ்சு பேர், இருபது பேர் இந்த கைது பண்ணி கனியூர்ல விடுறான்டா. ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழீழ மண்ணில் நின்னான்டா. ஒரு மீனவனையாவது சிங்களம் தொட்டானாடா? தொட்டானா? இந்த இனத்தின் குலதெய்வம்டா, காவல் தெய்வம்டா பிரபாகரன். அவன் பிள்ளைகளடா நம்ம. ஓடுறா நீ, ஓடுறானா இல்லையா பாடுறா, ஓடுறானா இல்லையா பாரு. இல்லைன்னா இந்த இந்த செஞ்சி கோட்டை, நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலைஸ்வரர், அண்ணாமலை அருணாச்சலம், அண்ணாமலை கிடையாது இப்ப அருணாச்சலம், அப்புறம் சலம், அப்படி மாத்திருவான்டா, மாத்திருவான். கடைசியா எங்களுது ஏமிரிச்சதுதான். அங்க நீ இப்பவே உங்க கோயிலுக்குள்ள தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாட முடியல, இப்பவே முடியல. அங்க என்ன பண்ணுவ அப்புறம்? என்ன பண்ணுவ நீ? அப்புறம் ఏమి చెప్తున్నారు, ఎక్కడ ఉన్నారు, ఇంట్లో ఉన్నారు, లోపల ఉన్నారా, మీరు ఫోన్ చేస్తారా మీరు கேட்டுவா. அங்க போனோடனே இது யாரு சிவன், என்ன இவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா, அவர் Convert ஆயிட்டாருங்க. அவனை நம்ம தமிழனா ஏற்கல இல்ல, நம்மால தெலுங்குனா மாதிரி போயிடுவான். அதுக்குள்ள தப்பிச்சுக்க. இந்த பாரு, பீகார் அடி வாங்க சாகிறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிரு. இல்லைன்னு வச்சுக்க, ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும். டே, அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணிவு இருந்துச்சு. இங்க அண்ணன் துப்பாக்கின்னா உள்ளதுக்கு வச்சு போடுவான். அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெல்ல விட்டு. டேய், நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, கோனேரி கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நம்மத மூதாதைகள் மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நீ நம்ப மாட்டேன்டா. அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு. ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் ரெண்டே மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான். நீ வேணா பாத்து, கதை முடிஞ்சிரும்.